10ஆம் வகுப்பு கணிதம் payirchi 7.4 வினாயன் 4 பார்க்கலாம். விட்டம் 14 சென்டிமீட்டர், உயரம் 8 சென்டிமீட்டர் உடைய ஒரு திண்ம நேர்வட்ட கூம்பு ஒரு உள்ளீடற்ற கோளமாக உருமாற்றப்படுகிறது. கோளத்தின் வெளிவட்டம் 10 சென்டிமீட்டர் எனில் கோளத்தின் வெளிவிட்டம் 10 சென்டிமீட்டர் எனில் உள்விட்டத்தை காண்க. நாம இதுக்கு படம் வரைஞ்சிக்கலாம். ஒரு திண்ம நேர்வட்ட கூம்பு இருக்கு, அதனுடைய விட்டம் 14 சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. அப்படின்னா அதனுடைய ஆரம் எவ்வளவு? ஆர் சமம் 7 சென்டிமீட்டர். அடுத்து அதனுடைய உயரம் கொடுத்திருக்காங்க 8 சென்டிமீட்டர்னு. உயரத்தை நாம ஹெச்ன்னு எடுத்துக்கலாம். ஹெச் சமம் 8 சென்டிமீட்டர். இப்ப அதை நாம ஒரு உள்ளீடற்ற கோளமா மாத்துறோம். பாருங்க, இது உள்ளீடற்ற கோளம், இது அதனுடைய வெளியாரம், இது அதனுடைய உள்ளாரம். வெளியாரத்தை கேபிட்டல் ஆர்னு எடுத்துக்கலாம், உள்ளாரத்தை ஸ்மால் ஆர்னு நாம எடுத்துக்கலாம். அப்படின்னா இந்த கூம்பின் ஆரத்தை நம்ம R1ன்னு எடுத்துக்கலாம். இந்த கூம்பை தான் நாம என்னவா மாத்துறோம்? உள்ளீடற்ற கோளமா மாத்துறோம் இல்லையா? அப்ப இது ரெண்டோட கன அளவும் சமம் தான். இந்த கோளத்தின் வெளிவிட்டம் 10 சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. அப்படின்னா வெளியாரம் கேபிட்டல் ஆர் சமம் 5 சென்டிமீட்டர். சரிங்களா? கேள்வி உள்ளாரம் ஸ்மால் ஆர் சமம் என்னன்னு கேட்டிருக்காங்க. உள்ளீடற்ற உருளையின் கன அளவு சமம் கூம்பின் கன அளவு. உள்ளீடற்ற உருளையின் கன அளவுக்கு formula 4/3 pi capital R cube minus small r cube equal to கூம்பின் கன அளவுக்கு formula 1/3 pi r square h. இதுல இந்த மூன்றை இந்த மூன்றோடையும் பைய பையோடையும் அடிச்சுக்கோங்க. மதிப்பு போடுவோம். 4 into capital R square, capital ஆருங்கிறது 5, 5 square, capital R cube, capital R cube, capital ஆருங்கிறது 5, 5 cube minus small r cube சமம் கூம்பின் கன அளவு. இது கூம்பினுடைய ஆரம் இல்லை, R1. R1ங்கிறது 7, R1 square 7 பெருக்கல் 7 இன்ட்டு H, ஹெச்ங்கிறது 8. இந்த 4 அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். 5 கியூபுங்கிறது 125. 5 கியூப் 125 மைனஸ் ஆர் கியூப் சமம் 7 பெருக்கல் 7 பெருக்கல் 8 பை 4. 1 4 4 2 4 8. பெருக்குங்க. 7 7 49, 2 49 98. இந்த பக்கம் 125 மைனஸ் ஆர் கியூப் சமம் 98. ஆர் கியூபை இங்க எடுத்துட்டு போயிட்டு 98 இங்க எடுத்துட்டு வாங்க. ஆர் கியூப் சமம் 125 மைனஸ் 98. 125ல 98 கழிச்சிங்கன்னா 27. ஆர் கியூப் சமம் 27. 27ங்கிறது 3 கியூப். அப்படின்னா ஆர் சமம் 3. அதாவது உள்ளீடற்ற கோளத்தின் உள் விட்டம் கேட்டிருக்காங்க. உள்விட்டம்னா உள் ஆரத்தை ரெண்டால பெருக்கிக்குங்க. 2 3 6 சென்டிமீட்டர் நமக்கு விடையா கிடைச்சிருக்கு.